கேஸாக வச்சு இதை மேலே கொண்டு போனால் அதுதான் ரொம்ப சீப்பஸ்ட் அண்டு சக்ஸஸ். சரியா? சரி, ஜிஎஸ்எல்வி தெரியல, பிஎஸ்எல்வி சொல்லிட்டேன். ஸ்ரீஹரிகோட்டால, ஸ்ரீஹரிகோட்டா இது அமெரிக்காவில் லான்ச் பண்ணல, இன்னைக்கு இந்தியாவில இருந்து லான்ச் பண்றாங்க. ஸ்ரீஹரிகோட்டா எந்த மாநிலத்தில் இருக்கிறது தெரிஞ்சவங்க கை தூக்கலாம். எவ்வளோ செல்லக்குட்டி, நீ வாப்பா, கை தூக்கணும், நீங்க வா. மிலிட்ரிக்கு இப்போ எக்ஸாம் எழுதுனேல, காம்படிட்டிவ் எக்ஸாம், மிலிட்ரியில் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டான் அந்த பையன். நீங்களும் வாங்க, மெதுவா கிசு கிசுன்னு. நீங்க இருவரும் சரியான பதில். ஆந்திரா. ஸ்ரீஹரிகோட்டா வந்து ஆந்திரால இருக்கு.
ஆந்திராவில்.
முதல் ஒரு கையால Lakshman second BBA. Dakshana first year BSc chemistry. வாழ்த்துக்கள்ப்பா. அடுத்து நாசா, அதுக்கு என்னப்பா எக்ஸ்பான்சன்? NASA
National.
ISRO.